இப்போ நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example seven point three one பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். டேன் எக்ஸின் விரியை minus pi by two less than x less than plus pi by டூவில் எக்ஸின் அடுக்குகளாக ஐந்தாவது அடுக்கு வரை காண்க. அப்போது அஞ்சு அடுக்கு வரைக்கும் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு சேம் லெக்லரின் தொடர் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்க அந்த டேன் எக்ஸை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? இப்போ f of x equal tan x. சரிங்களா? இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மெக்லேரின் தேற்றம் வந்து நீங்கள் ஃபார்முலா எடுத்து எழுதிட்டும் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ ஐந்து அடுக்கு வரை கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? இப்போ f dash of x equal, இப்போ ஒரு தடவை டேன் எக்ஸை டேன் எக்ஸ் வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? டேன் எக்ஸை வகையீடு செஞ்சு நமக்கு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ எஃப் வந்து டபுள் டேஷ் பண்ணும்போது என்ன ஆகும்? டபுள் டேஷ் இன்ட்டு எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் ஃபஸ்ட் எப்பயுமே அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோமா? இந்த ரெண்டு முதல்ல அப்படியே எடுத்து எழுதிப்போம். எழுதிட்டோம்னா சீக்கன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, அப்போ மேலே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான். இன்ட்டு இப்போ அடுக்கு பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து சீக்கன் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? Secant x into tan x. சரிங்களா? சீக்கன் எக்ஸ் வகையீடு செஞ்சோம்னா நமக்கு secant x into tan x equal, இங்கேயும் பங்கு சீக்கன் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் சீக்கன் எக்ஸ் இருக்குது, பெருக்கல் இருக்கா? அப்போ பெருக்குனா என்ன வரும்? ரெண்டு into secant square x into tan square x. இது எஃப் டபுள் டேஷ் இன்ட்டு எக்ஸுக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து f of triple dash into x. இப்போ ரெண்டு இங்கே அப்படியே வந்துடும். இப்போ நமக்கு பாருங்கள், யூவி டேஷ் மெத்தடில் இருக்கா? யூவி அப்போ என்ன பண்ணுவோம்? யூவி டேஷ் ப்ளஸ் வியூ டேஷ்னு எழுதுவோமா? அப்போ ஃபஸ்ட்டு இது யூ, இது வி. யூ அப்படியே எடுத்து எழுதிப்போம், சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு. இப்போ வி, இப்போ டேன் எக்ஸை வந்து வகை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு கிடைக்குமா? அடுத்து ப்ளஸ்ஸு we அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? டேன் எக்ஸ் அப்படியே வந்துடும். இப்போ யூ தான் வந்து நம்ம வகையீடு செய்ய போகிறோம். இது சேர்ந்து தான் நமக்கு யூ. இந்த ரெண்டுன்றது அப்படியே எடுத்து எழுதிக்குவோமா? பெருக்கல் நான் புள்ளி வச்சுருக்கேன். அடுத்து சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? அடுக்கை பொறுத்து வகையீடு செய்யும் போது இப்போ என்ன பண்ணுவோம்? அடுக்கு ரெண்டு ரெண்டு இங்கே நம்ம எடுத்து எழுதியாச்சா? ரெண்டு சீக்கன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று எக்ஸு இன்ட்டு அடுத்து சீக்கன் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் நமக்கு என்ன கிடைக்கும்? கீழே எழுதுகிறேன், நேராக எழுதிக்கோங்க. Secant x into tan x.
ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை வந்து நம்ம எடுத்து காமனாக எடுத்து வெளியே எழுதிட்டோம். இப்போ நம்ம வந்து சீக்கன் ஸ்கொயர் எக்ஸையும் டேன் ஸ்கொயர் டேன் எக்ஸையும் மட்டும்தான் வகையீடு செய்கிறோம். சரிங்களா? இப்போ ரெண்டு நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போ ஈக்குவல் ரெண்டு அப்படியே வந்துடும். இங்கே ஒரு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஒரு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது. ரெண்டு பெருக்கல் இருக்கா? பெருக்குனா என்ன வரும்? சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் இந்த tan x tan x into two secant x into secant x tan x எல்லாமே இங்கே பெருக்கல்ல தான் இருக்குது. அப்போ பிரிக்கலாமா? ரெண்டு டேன் இருக்குது, அப்போது டேன் ஸ்கொயர் எக்ஸு, ரெண்டு சீக்கன் இருக்குது, அப்போது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. இங்கே இந்த ரெண்டு இருக்கா, இது முன்னாடி எடுத்து எழுதிக்கலாம். இப்போது வெளியே இருக்க ரெண்டை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? ரெண்டு நம்ம முடியும். இப்போ ரெண்டு into secant power x four என்ன வரும் நமக்கு? ரெண்டு சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ்னு வருமா? அடுத்து ரெண்டு இதுக்கு ஒரு பெருக்குமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு நாலாயிரமா? மீதி டேன் ஸ்கொயர் எக்ஸும் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸும் அப்படியே வந்துடும். சரிங்களா? இது எஃப் ட்ரிபிள் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அடுத்து எஃப் பவர் ஃபோரா ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் வகையீடு செய்யலாமா? இந்த ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிப்போம். இப்போ சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோம். இப்போ அடுக்கு முன்னே எழுதுவோமா? நாலுன்னு நாலு சீக்கன், இப்போ நாலு மைனஸ் ஒன்று மூணா, மூணு எக்ஸ்னு வரும். அடுத்து இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சிருச்சு. சீக்கன் எக்ஸை பொறுத்து இங்கே வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ into secant x into tan எக்ஸ்னு வருமா? சீக்கன் எக்ஸ் வகையீடு செய்யும் போது. அடுத்து ப்ளஸ்ஸு இந்த நாலு அப்படியே எழுதிக்கலாம். இப்போ உள்ளே இருக்கிறது வகையீடு செய்வோமா? சேம் நமக்கு you method இருக்கா? இது யூ, இது வி. இப்போ என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு you அப்படியே எழுதிப்போமா? டேன் ஸ்கொயர் எக்ஸ். அடுத்து வி சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் வகையீடு செய்யலாமா? ஃபஸ்ட்டு கீழே எழுதுறேன், இது நேராக ஈவனாக எழுதிக்கோங்க. ரெண்டு வருமா? அடுக்கல் இருக்கிறது முன்னே ரெண்டு வரும். அடுத்து சீக்கன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, அப்போங்க சீக்கன் எக்ஸ்னு வந்துருமா? அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து சீக்கன் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? Secant x into tan x plus அடுத்து இப்போ வி எப்படி வச்சுட்டு யூ வகையீடு செய்வோமா? இப்போ இப்போ வி என்ன? Secant square x, u tan square x. First அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோம். அப்போ என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு டேன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று எக்ஸு. இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சிட்டோம். டேனை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு கிடைக்குமா?
சரிங்களா? இப்போ என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு நாலு ஃபஸ்ட்டு எட்டா? அப்போ எட்டு சீக்கன் கியூப் எக்ஸ் இன்ட்டு, இப்போ இங்கே ஒரு சீக்கன் எக்ஸ் இருக்குது, அப்போது இதையும் பெருக்கலாம். பெருக்கினா என்ன வரும்? சீக்கன் பவர் ஃபோர்னு வருமா? Secant power four x into tan x plus நாலு அப்படியே இருக்கும். இப்போ பாருங்க, இங்கே ஒரு டேன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு டேன் எக்ஸ் இருக்குது, பெருக்கல் இருக்குது. அப்போ பெருக்கினா டேன் கியூப் எக்ஸ்னு வருமா? இன்ட்டு இப்போ ரெண்டு ச சீக்கன் எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, பெருக்குனா என்ன வரும்? ரெண்டு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்னு வருமா? அடுத்து ப்ளஸ்ஸு இங்கே பாருங்க, சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது, பெருக்குனா சீக்கன் பவர் ஃபோர்னு வருமா? அப்போ இந்த ரெண்டு டேன் எக்ஸ் அப்படியே வந்துடும். என்ன வரும்? சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ். சரிங்களா? இப்போ ஈக்குவல் எட்டு secant power four x into tan எக்ஸா? அந்த நாலை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்குமா என்ன வரும்? நாலு tan cube x into same இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே எழுதிக்கலாம். சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு இது கூடயும் பெருக்கணும். இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு உள்ளே கொண்டு பெருக்கும்போது எட்டா? எட்டு tan x into secant power four எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இந்த எட்டு secant power four x into tan x அப்படியே வரும். இப்போ நாலு ரெண்டுங்க பெருக்கல் இருக்கா, பெருக்கலாமா? இப்போ எட்டு tan cube x into secant square எக்ஸ்னு வருமா? ப்ளஸ்ஸு எட்டு tan x into secant power four எக்ஸ்னு வருமா? அங்கே பாருங்கள், இங்கேயும் சேம் நமக்கு எட்டு secant power four x into tan x இருக்குது. இங்கேயும் நமக்கு பாருங்கள் எட்டு tan x into secant power four x இருக்குது. ரெண்டு நமக்கு ஒரே மாதிரி இருக்கா? இப்போ கூட்டில் இருக்குது, கூட்டிக்கலாமா? இப்போ இங்கே ஒரு எட்டு இருக்குது, இங்கே ஒரு எட்டு இருக்குது, கூட்டினா பதினாறு secant power four x into tan x. இது நமக்கு நான் மாறி எழுதியிருக்கிறது ப்ராப்ளம் கிடையாது, நமக்கு ஒரே மாதிரி இருக்குது. இங்கே நமக்கு கியூபுக்கு இங்கே ஸ்கொயர் இருக்குதுன்னா இது நம்ம எடுத்துக்க முடியாது. சரிங்களா? ப்ளஸ்ஸு எட்டு tan cube x into secant square x. சரிங்களா? இது எஃப் பவர் ஃபோர் இன்ட்டு எக்ஸுக்கான மதிப்பு.
எஃப் ஃபைவ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணுமா? இப்போ பதினாறு இது காமனாக வெளியே வச்சுக்கலாம். இப்போ உள்ள நமக்கு you method இருக்கா? You we என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு you அப்படி எழுதிப்போமா? சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ். இப்போ we tan X மட்டும் வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இன்ட்டு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு கிடைக்குமா? அடுத்து ப்ளஸ்ஸு we அப்படியே வச்சுக்கலாம். வி அப்படியே வச்சுட்டு டேன் வின்னா டேன் எக்ஸ் அப்படியே வச்சுட்டு சீக்கன் பவர் ஃபோர் வந்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு அடுக்க பொறுத்து வகையீடு செய்வோம். மூணு நாலு வருமா? நாலு சீக்கன் பவர் மூணு, நாலு மைனஸ் ஒன்று மூணா, மூணு எக்ஸு. அடுத்து இப்போ அடுக்க வகையீடு செஞ்சுட்டோம். கீழே இருக்கிற சீக்கன் எக்ஸ் நம்ம வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இன்ட்டு சீக்கன் எக்ஸ் டேன் எக்ஸ்ன்னு கிடைக்குமா? இன்ட்டு டேன் எக்ஸ், சரிங்களா? அடுத்து ப்ளஸ்ஸு இப்போ காமா இங்கே இந்த எட்டு வெளியே வச்சுக்கலாம். உள்ள நமக்கு you method இருக்கா? இப்போ யூ அப்படி எழுதிப்போம். Tan cube x. இப்போ வியை வகையீடு செய்யும் போது இப்போ சைன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு இருக்கா? ஃபஸ்ட்டு அடுக்கு கொண்டு வகையீடு செய்வோமா? ஒன்று ரெண்டு வந்துடும். இங்கே சீக்கன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, மேலே போட்டலாம் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான், எக்ஸு. அடுத்து சீக்கன் எக்ஸ் வகையீடு செய்யும் போது into secant x into tan x கிடைக்குமா? அடுத்து ப்ளஸ்ஸு இப்போது வி அப்படியே வச்சுக்கலாம். இந்த சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே வச்சுட்டு யூ வகையீடு செய்யலாமா? இன்ட்டு இப்போ டேன் கியூப் எக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அடுக்க பொறுத்து வகையீடு செய்வோம். மூணு அப்படி மறுபடியும் வந்துடும். டேன் மேலே என்ன வரும்? மூணு மைனஸ் ஒன்று இரண்டு எக்ஸு. அடுத்து டேன் எக்ஸை வந்து வகையீடு அடுக்க கொண்டு வகையீடு செஞ்சுட்டோம். அடுத்து டேன் எக்ஸ் வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு, சரிங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீக்கன் ஸ்கொயரை வகையீடு செய்யும் போது நமக்கு secant x into tan x கிடைக்கும். Tan cube tan tan எக்ஸை வகையீடு செய்யும் போது நமக்கு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் கிடைக்கும், சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். ஈக்குவல் பதினாறு அப்படியே போட்டுக்கலாம். இங்கே சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸ் இருக்குது, இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது. பெருக்கல் இருக்குது, பெருக்கலாமா? பெருக்கினா என்ன வரும்? சீக்கன் பவர் சிக்ஸ் எக்ஸு. அடுத்து ப்ளஸ்ஸு எனக்கு டேன் எக்ஸ் இன்ட்டு நாலு secant cube x into secant x into tan x. பெருக்கி எழுதிக்கலாமா? பெருக்கி எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஒரு டேன் எக்ஸ், இங்கே ஒரு டேன் எக்ஸ். அப்போது டேன் ஸ்கொயர் எக்ஸ். இங்கே டேன் கியூப் எக்ஸ், இங்கே டேன் எக்ஸ், இங்கே சாரி இங்கே சீக்கன் கியூப் எக்ஸ், இங்கே சீக்கன் எக்ஸு. பெருக்குனா சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸு. நாலு இருக்கா? காமன் நாலு வெளியே எடுத்து எழுதிக்கலாம்.
அடுத்து ப்ளஸ்ஸு அதே போல் எட்டு நம்ம வெளியே வச்சுக்கலாம். உள்ள என்ன இருக்குது? டேன் கியூப் எக்ஸ் இருக்குது. இங்கே ரெண்டு secant x into secant x into tan x இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே ஒரு டேன் கியூப் எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு டேன் எக்ஸ் இருக்குது. இப்போ இருக்குன்னா டேன் பவர் ஃபோர் எக்ஸ்னு வருமா? அடுத்து இங்கே ஒரு சீக்கன் எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு சீக்கன் எக்ஸ் இருக்குது. பெருக்கில் இருக்குது. பெருக்குன்னா சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. இந்த ரெண்டு இருக்கா? இது காமன் மாடி எடுத்து நம்ம எழுதிக்கலாம். பெருக்கில் தான் இருக்குது, அதனால் எங்கே எழுதினாலும் ஒன்று தான். அடுத்து ப்ளஸ்ஸு அப்படியே போட்டுப்போம். இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது, இன்ட்டு இங்கே மூணு டேன் ஸ்கொயர் எக்ஸு, இங்கே வந்து டேன் சாரி சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. இங்கே ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்க ஒரே மாதிரி பிரிக்குவோமா? இந்த டேன் ஸ்கொயர் எக்ஸ்ன்றது அப்படியே வந்துடும். டேன் ஸ்கொயர் எக்ஸ்ன்றது அப்படியே வந்துடும். இங்கே சீக்கன் ஸ்கொயர் எக்ஸும் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸும் பெருக்குன்னா சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸு. இந்த மூணு பெருக்கல் இருக்கா? காமனாக முன்னே எடுத்து எழுதிப்போம். இப்போ இந்த பதினாறு உள்ள ஒன்று பெருக்கலாமா? பதினாறு உள்ள ஒன்று பெருக்குன்னா பதினாறு secant power six x plus அதே போல் இந்த பக்கம் பதினாறு உள்ளே கொண்டு பெருக்கணும். பெருக்கணும்னா பதினாறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி ரெண்டு, ஒரு நாங்க நாங்கள் நாலு ரெண்டு ஆறு, அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு tan square x into secant power four x plus அதே போல் இந்த எட்டு உள்ள பெருக்கலாமா? எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு tan power four x secant square x plus எட்டு இன்ட்டு மூணு பெருக்கு என்ன வரும்? எட்டு மூணு இருபத்தி நாலா? இருபத்தி நாலு tan square x secant power four x. சரிங்களா? என்ன பண்ணலாம்? ஃபார்முலா எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிறது வந்து ஃபார்முலா படி எஃப் ஆஃப் ஜீரோக்கு மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸு இது நம்ம எஃப் ஆஃப் ஜீரோவுக்கு மாற்றும் போது இங்கே எக்ஸுக்கு பதில் ஜீரோன்னு வருமா? அப்போ டேன் இங்கே ஜீரோ. அப்போ டேன் ஜீரோட மதிப்பு என்ன நமக்கு? ஜீரோ. அடுத்து f dash of x, f dash of zero எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கன் ஸ்கொயர் ஜீரோ, எக்ஸுக்கு பதில் ஜீரோ. இப்போ காஸ் இப்போ காசோட மதிப்பு எப்படி நம்ம வந்து ஜீரோன்னா ஒன்று எடுக்கிறோமோ சேம் நமக்கு காசுக்கு ஈக்குவலாக இருக்கிறது சீக்கன். அப்போ சீக்கனோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஒன்றா தான் இருக்கும். அடுத்து எஃப் டபுள் டேஷ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் ஆன்சர்? இதில் சேம் நாம் எஃப் டபுள் டேஷ் ஜீரோ அப்படின்னு கொடுக்கும்போது என்ன கிடைக்கும்? ஒரு ரெண்டு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸுக்கு பதில் ஜீரோ இன்ட்டு டேன் ஜீரோ. சரிங்களா?
இப்போ ரெண்டு அப்படியே வந்துடும். சீக்கன் ஸ்கொயர் ஜீரோட மதிப்பு என்ன நமக்கு ஒன்று ப்ளஸ்ஸு சாரி இன்ட்டு டேனோட மதிப்பு என்ன?
மேடம் வாங்க மேடம், போய்ட்டு வரோம். புழக்கம் இது பூசா வாங்க.
டேன் ஜீரோன்னு நமக்கு ஜீரோ தான். அப்போ ஜீரோவோட எதை பெருக்கினாலுமே நமக்கு ஜீரோ.
வாங்க.
அப்போது எஃப் டபுள் டேஷ் இன்ட்டு ஜீரோவோட மதிப்பு என்ன நமக்கு ஜீரோ.
இந்த காலையில் மூணு மாடு பிடிச்சிட்டாங்க பாருங்க சார்.
அடுத்து எஃப் ட்ரிபிள் டேஷ். இப்போ அடுத்து பாருங்கள், எஃப் ட்ரிபிள் டேஷ் இடம் இருந்துச்சுன்னா சைடில் அங்கே எழுதிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சப்டிவிஷன் பிரிச்சுக்கும் நே நேர் நேராக அப்படி எழுதிட்டு வந்துடலாம்.
வாங்க.
சரிங்களா? இப்போ ட்ரிபிள் டேஷ்னும் போது இங்கே எக்ஸுக்கு பதில் நம்ம ஜீரோ அப்ளை பண்ணுவோமா? F triple dash of zero. இப்போ ரெண்டு அப்படியே வந்துடும். இங்கே சீக்கன் பவர் ஃபோர் எக்ஸுக்கு பதில் ஜீரோ ப்ளஸ்ஸு இப்போ வந்து ஒரு ஸ்கேலை வச்சு நீட்டாக போட்டு பக்க சைடில் எழுதிக்கோங்க. இந்த நாலு அப்படியே வரும். டேன் ஸ்கொயர் ஜீரோன்னு வருமா? இன்ட்டு சீக்கன் ஸ்கொயர் ஜீரோ. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு இப்போ secant power four into zero. நமக்கு அடுக்கு ஃபோராக இருந்தாலும் சரி, டூ சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ சீக்கன் ஜீரோட மதிப்பு நமக்கு என்ன? ஒன்று ப்ளஸ்ஸு நாலு. இப்போ டேன் ஜீரோவோட மதிப்பு, இப்போ டேன் ஸ்கொயர் ஜீரோனாலும் டேன் ஜீரோனாலும் மதிப்பு நமக்கு ஜீரோ தான். அடுத்து இன்ட்டு சீக்கன் சீக்கன் ஸ்கொயர் ஜீரோட மதிப்பு நமக்கு ஒன்று. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, டேன் ஜீரோன்னா நமக்கு மதிப்பு zero, secant square secant square நம்ம ஒன்று, ஸ்கியூப்னாலும் ஒன்று தான், பவர் ஃபோர்னாலும் நமக்கு ஒன்று தான். இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ப்ளஸ் நாலு இன்ட்டு இங்கே ஜீரோ இருக்குது. இப்போ ஜீரோட பிறகு டேம் ஃபோர் ஜீரோ ஆயிரும். அப்போது F triple dash into sorry triple dash of ஜீரோட மதிப்பு என்ன நமக்கு இரண்டு. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ எஃப் பவர் ஃபோர், இப்போ எக்ஸுக்கு பதில் ஜீரோ அப்ளை பண்ணலாமா? நான் இங்கே கொடுக்குறேன், உங்களுக்கு சைடில் இடம் இருந்துச்சுன்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் சம் இது ஃபைவ் வரைக்கும் முடிச்சுட்டு கீழே எடுத்து எழுதிக்கிறதுனால எழுதிக்கலாம். சரிங்களா? இப்படி நேராக போடும்போது ஈஸியாக புரியுன்றதுக்காக நான் நே நேர் நேராக போட்டுட்ருக்கேன். இப்போ எஃப் ஆஃப் ஃபோர் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஜீரோ கொடுக்கலாமா? கொடுத்தா பதினாறு secant power four zero into tan zero plus எட்டு என்ன வரும்? Tan cube zero into secant cube square ஜீரோன்னு வருமா? அப்போ இங்கே ஜீரோன்னும் போது பதினாறு, பதினாறுனா அப்படியே வந்துடும். சீக்கன் பவர் ஃபோர், இப்போ சீக்கனோட சீக்கன் ஜீரோனாலே மதிப்பு நமக்கு ஒன்று, இன்ட்டு டேன் ஜீரோன்னு நமக்கு ஜீரோ ப்ளஸ் எட்டு டேன் ஜீரோவோட மதிப்பு நமக்கு ஜீரோ, சீக்கன் ஜீரோட மதிப்பு நமக்கு ஒன்று. இப்போ டோட்டல் நமக்கு என்ன ஆகும்? இங்கேயும் ஜீரோ இருக்குது, இங்கேயும் ஜீரோ இருக்குது. பிறகுனா இந்த டேர்மும் ஜீரோ வரும். பதினாறு இன்ட்டு ஒன்று பதினாறு, ப பதினாறு ஜீரோ ஜீரோ, எட்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ வரும். அப்போ இதுவும் ஜீரோ நமக்கு, இதுவும் ஜீரோ. அப்போ இதோட ஆன்சர் என்ன? இங்கே மேலே கொடுக்குறேன், எழுதிக்கோங்க, ஜீரோ. சரிங்களா? அடுத்து இது நமக்கு எஃப் ஃபைவ் இன்ட்டு எக்ஸோட மதிப்பா சேம் இதையும் மாற்றி எழுதலாமா? இப்போ எஃப் ஃபைவ் எக்ஸுக்கு பதில் ஜீரோ அப்ளை பண்ணும்போது பதினாறு. இப்போ இங்கே சீக்கன் பவர் சிக்ஸ்ன்னு இருக்கா? அப்போ சீக்கன் பவர் சிக்ஸ் எக்ஸுக்கு பதில் ஜீரோ ப்ளஸ் அறுபத்தி நாலு டேன் ஸ்கொயர் எக்ஸுக்கு பதில் zero into secant power four into எக்ஸுக்கு பதில் ஜீரோ ப்ளஸ் பதினாறு டேன் பவர் ஃபோர் எக்ஸுக்கு பதில் எல்லாத்தாலுமே நமக்கு ஜீரோ போட்டுக்கோங்க. சீக்கன் ஸ்கொயர் ஜீரோ ப்ளஸ் இருபத்தி நாலு tan square zero into secant power four into zero. சரிங்களா? ஈக்குவல் இந்த பதினாறு அப்படியே வந்துடும். இப்போது சீக்கன் சீக்கன் ஜீரோ நம்ம மதிப்பு என்ன நமக்கு ஒன்று ப்ளஸ் அறுபத்தி நாலு tan zero tan square zero மதிப்பு என்ன? இப்போ டேன் ஜீரோ வந்தால் ஜீரோ, சீக்கன் ஜீரோ வந்தால் ஒன்று. அப்போ இங்கே ஒன் ஜீரோ வந்துடுமா? இன்ட்டு சீக்கன் ஜீரோட மதிப்பு என்ன நமக்கு ஒன்று ப்ளஸ்ஸு பதினாறு அப்படியே வந்துடும். டேன் ஜீரோவோட மதிப்பு ஜீரோ, சீக்கன் ஜீரோவோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் இருபத்தி நாலு டேன் ஸ்கொயர் ஜீரோ இருக்கப்போ நமக்கு இங்கே ஜீரோ தான் வரும். சீக்கன்னும் போது இங்கே ஒன்று. இப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? பதினாறு இன்ட்டு ஒன்று பதினாறு, இப்போ அறுபத்தி நாலு ஜீரோன்னா ஜீரோ. இன் இப்போ ஜீரோ இந்த டேர்ம் ஃபுல் ஜீரோ ஆயிரும். ப்ளஸ்ஸு பதினாறு into zero zero, zero into ஒன்று ஜீரோ தான். இப்போ இங்கேயும் ஜீரோ ப்ளஸ் இங்கேயும் ஜீரோ ஆயிரும். ஜீரோவோட பெருக்குனா ஒரே ஜீரோ வந்தால் கூட நமக்கு பெருக்கும்போது ஜீரோ ஆயிரும். அப்போ இதுக்கான மதிப்பு என்ன? பதினாறு. இது எஃப் ஃபைவ் ஆஃப் ஜீரோவோட மதிப்பு. நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்துருக்கோம்? எஃப் ஆஃப் எக்ஸ் டென் எக்ஸ்னு எடுத்துருக்கோமா? அப்போது tan x equal f of ஜீரோவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Zero plus f dash of ஜீரோட மதிப்பு ஒன்று டிவைட் பை ஒன்று ஃபேக்டோரியல். அப்போது ஒன்றை வந்து ஒரு தடவை பெருக்கணும். ஒன்று ஒரு டைம் பெருக்கணும்னா ஒன்று தான். எக்ஸ் அப்படியே வந்துடும். ப்ளஸ் எஃப் டபுள் டேஷ்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஜீரோ. ஜீரோ டிவைட் பை ரெண்டு ஃபேக்டோரியல்னால் ஒன்று இன்ட்டு ரெண்டுன்னு அர்த்தம். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். ப்ளஸ்ஸு இப்போ f triple dash of zero மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? இரண்டா. அப்போ இரண்டு டிவைட் பை மூணு ஃபேக்டோரியல். மூணு ஃபேக்டோரியல்னால் இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு. இந்த நம்பருக்கு இந்த நம்பர் இதுக்கு முன்னே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பிரிக்கணும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அப்போ ஆறு எக்ஸ் பவர் க்யூப்னு வருமா? ப்ளஸ்ஸு இப்போ இப்போ f power four of zero மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோவா? ஜீரோ டிவைட் பை இப்போ நாலு ஃபேக்டோரியல்னால் நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் பெருக்கணும். பெருக்கணும் என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு கிடைக்குமா? இருபத்தி நாலு எக்ஸ் பவர் ஃபோர். இப்போ மெக்லரின் தொடர் தேற்றம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிருந்தீங்கன்னா தேவையில்லை, இல்லைன்னா நீங்கள் எழுதி அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ப்ளஸ் அடுத்து f power five into zero மதிப்பு என்ன பிடிச்சிருக்கோம்? பதினாறு டிவைட் பை அஞ்சு ஃபேக்டோரியல். அஞ்சு ஃபேக்டோரியல்னால் அஞ்சு வந்து ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சுன்னு பெருக்கணும்.
ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபது. இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே x power five plus etcetera போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக முடிச்சுட்டு இங்கே எக்ஸட்ரா அப்படின்ட்டு ஒரு வேரியேஷன் நீங்கள் கொடுக்கணும். அடுத்து tan x equal இப்போ ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ ஒன்று பை ஒன்றுனா ஒன்றுக்கும் எழுதிக்கலாம். இப்போ ஒன்று எக்ஸ் கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். ப்ளஸ் இங்கே ஜீரோ டிவைட் பை ரெண்டுன்னு இருக்குது. ஜீரோவில் வகுக்கும் போது இந்த டேர்ம் நமக்கு ஜீரோவாயிரும். இப்போ ஜீரோ இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இங்கே ஜீரோ தான். ப்ளஸ்ஸு ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ என்ன வரும்? ஒன்று டிவைட் பை மூணு எக்ஸ் க்யூப்னு வருமா? ப்ளஸ் ஜீரோ டிவைட் பை இருபத்தி நாலு. இப்போ ஜீரோ வகுக்கும் போது இங்கே ஜீரோ ஆயிரும். Zero into x power four zero தான். ப்ளஸ்ஸு பதினாறு இருக்குது, இங்கே நூற்றி இருபது இருக்குது. கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது ஓர் பதினாறு ரெண்டு பதினாறா என்ன வரும்? ஓர் எட்டு எட்டு, மீதி நாலு இருக்கா? நாற்பதில் எத்தனை எட்டு இருக்குது? அஞ்சு எட்டு இருக்குது. அப்போது ரெண்டு பை பதினஞ்சுன்னு வருமா? எக்ஸ் பவர் ஃபைவ் அப்படியே வந்துடும், ப்ளஸ் எக்ஸட்ரா. இப்போ tan x equal இப்போ ஜீரோ ஃபஸ்ட் இருக்கு, நமக்கு தேவை கிடையாது. ஒன்று இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் தான். இப்போ எக்ஸ் போட்டுக்கலாம் அப்படியே. ப்ளஸ் இங்கே ஜீரோவுக்கு இது தேவையில்லை. இப்போ ஒன்று into x cube x cube divide by மூணு ப்ளஸ் ஜீரோ இருக்குது. இந்த ஜீரோ டைம் விட்டுறலாம். அடுத்து எனக்கு ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பவர் ஃபைவ். இப்போ ரெண்டு எக்ஸ் பவர் ஃபைவ்னு எடுத்து நம்ம எழுதிக்கலாம். பெருக்கல்ல தான் இருக்குது. டிவைட் பை பதினஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா. நமக்கு தேவையான ஐந்தாவது அடுக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கண்டு ஆன்சர் கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணியாச்சா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.